அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்பார்ந்த OH Islam சேனல் நேயர்களே, எல்லாம் வல்ல ஏக இறைவனுடைய அன்பும் அருளும் நம் அனைவர் மீதும் என்றும் நிலவட்டும்.
الله أكبر الله أكبر.
வழிகாட்டும் வான்மறை என்ற சிறப்பான இந்த தொடரில் இன்றும் உங்களை எல்லாம் சந்திப்பதில் மகிழ்ச்சி. அன்பானவர்களே, எல்லாம் வல்ல இறைவன் அருள்மறையாம் திருக்குரானில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன் வாழ்நாளில் சந்தித்த மிக பெரும் துயரங்களில் ஒன்றை எடுத்துரைக்கிறான். என்னவென்றால், அவர்கள் ஒரு போருக்கு சென்று திரும்பி வருகின்ற வழியில் அவர்களுடைய மனைவி அன்னை ஆயிஷா அவர்கள் ஒட்டகத்துக்கு விலாப்புறத்தில் தொங்கவிடப்பட்டிருக்கக்கூடிய அந்த தொட்டிக்குள்ளே இருக்கிறார்கள் என்று கருதி கொண்டு அவர்கள் ஒட்டகத்தை ஓட்டி கொண்டு வந்துவிட்டார்கள். உண்மையில் அந்த ஒட்டகத்தின் தொட்டிக்குள் ஆயிஷா அவர்கள் இல்லை. ஏன் அவர்கள் அப்படி கருதி கொண்டார்கள் என்றால், அப்போது அவர்கள் எடை குறைந்த பெண்ணாக இருந்தார்கள். உள்ளே ஆள் இருந்தாலும் தெரியாது, இல்லாவிட்டாலும் தெரியாது. அந்த அளவுக்கு அவர்கள் கனம் குறைந்தவர்கள் என்பதனால் அவர்கள் ஒட்டகத் தொட்டிக்குள் அன்னை ஆயிஷா அவர்கள் இருக்கிறார்கள் என்று கருதி கொண்டு ஒட்டகத்தை கிளப்பி கொண்டு வந்துவிட்டார்கள். உண்மையில் ஒட்டகத்தொட்டிக்குள் அன்னை ஆயிஷா அவர்கள் இல்லை. காரணம், அப்போது அவர்கள் கனம் குறைந்த, எடை குறைந்த பெண்மணியாக இருந்ததுதான். வந்துவிட்டார்கள். ஆனால் அன்னை ஆயிஷா அவர்கள் ஏதோ ஒரு தன்னுடைய உடல் தேவை ஒன்றை நிறைவேற்றிக் கொள்வதற்காக, ஒரு இயற்கை தேவை ஒன்றை நிறைவேற்றிக் கொள்வதற்காக சற்று தூரத்தில் போயிருந்தார்கள். திரும்பி வந்து பார்த்தால் பயணக்கூட்டம் மொத்தமாக கிளம்பி போய்விட்டது. தன்னந்தனியாக இருக்கிறார்கள். மனித சஞ்சாரமற்ற ஒரு இடத்தில் தன்னந்தனியாக அன்னை ஆயிஷா அவர்கள் இருக்கிறார்கள். சற்று நேரத்தில் ஒரு மனிதர் அங்கே வந்து சேருகிறார். அவருடைய பெயர் சஃப்வான். அவர் மூமின்களின் தாய், இறை நம்பிக்கையாளர்களின் தாய், அண்ணல் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய மனைவி தனியாக இந்த பகுதியில் நிற்பதை பார்த்து அவர்களுக்கு அருகில் சென்று தன்னுடைய ஒட்டகத்தை கீழே உட்கார வைக்கிறார். அன்னை ஆயிஷா அவர்கள் அந்த ஒட்டகத்தின் மேல் ஏறிக்கொண்டார்கள். இவர் அதனுடைய கயிறை பிடித்து கொண்டு நடந்தே வந்து சேருகிறார்கள் மதீனாவுக்கு. அதற்குள் மதீனாவில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பிடிக்காத நயவஞ்சகர்கள் இந்த இருவரையும் இணைத்து தப்பிதமாக ஒரு கருத்தை ஊரெல்லாம் உலகமெல்லாம் பரப்புகின்றார்கள். இது தெரியாமலேயே அன்னை ஆயிஷா அவர்கள் பயணத்தை முடித்துவிட்டு வந்துவிட்டு தன்னுடைய தாய் வீட்டுக்கு போயிருக்கிறார்கள். பயண களைப்பு, வெளியூர் தண்ணீர், வெளியூர் சீதோஷண சூழ்நிலை, இவையெல்லாம் அவருடைய உடலில் ஒரு சிறு பாதிப்பை ஏற்படுத்துகிறது. அவர்கள் காய்ச்சலில் தாய் வீட்டில் முடங்கி படுத்து கிடக்கின்றார்கள். அந்த நேரத்தில் தான் மதீனாவில் தப்பும் தவறுமான செய்திகள், அவதூறு செய்திகள், பழி செய்திகள் பரவி கொண்டிருக்கின்றன. இந்த நேரத்தில் அவருடைய பெற்றோர் எப்படி நடந்து கொண்டார்கள் என்பதுதான் வரலாற்றில் நாம் வரையிட்டு காட்ட நினைக்கின்ற ஒரு செய்தி. ஒரு நோயாளி என்று இருந்தால் அவருடைய மனதுக்குள் நல்ல செய்திகள் போய் விழ வேண்டும். அவருடைய காதுகளில் அவருக்கு மகிழ்ச்சி தருகின்ற இனிமையான செய்திகள் தான் போய் சேர வேண்டும். கவலை தருகின்ற செய்திகள் அவருடைய காதுகளை தட்டுமானால் அது அவர்களுடைய நோயின் அளவை அதிகரிக்கும். அது எந்த வகையான நோயாக இருப்பினும் சரிதான். ஏனென்றால் மனதுக்கும் உடலுக்கும் ஒரு கண்ணுக்கு தெரியாத தொடர்பு ஒன்று இருக்கிறது. மனம் கவலைப்பட்டால் உடல் சோர்வடைகிறது. மனம் சுறுசுறுப்பாக இருந்தால் உடல் உற்சாகமாக இருக்கிறது, இல்லையா? எனவே நோயாளிகளின் காதுகளின் வழியாக அவருடைய இதயத்துக்கு போய் சேருகின்ற செய்தி இனிமையான செய்தியாக இருக்கும்படி பார்த்து கொள்ள வேண்டும் என்பது ஒரு முக்கியமான Islam கற்றுத்தருகின்ற நாகரிகம். பழிச்சொற்கள் காட்டுத்தீ போல பரவி கொண்டிருக்கின்ற வேளையில் அன்னை ஆயிஷா அவர்கள் சொன்ன ஒரே சொல், இறைவன் அதை சொல்லி காட்டுகிறான், ஃபஸபுருன் ஜமீல் வல்லாஹுல் முஸ்தஆன் அலா மா தஸிஃபூன். நீங்கள் கற்பிதம் செய்து சொல்லுகின்ற செய்திகளிடத்தில் நான் கவனம் செலுத்தப் போவதில்லை, அதை அல்லாஹ்விடம் ஒப்படைக்கின்றேன், நான் அழகிய பொறுமையை கடைபிடிக்கப் போகிறேன் என்பதுதான் அன்னை ஆயிஷா அவர்கள் சொன்ன வார்த்தை. இப்போது விஷயத்துக்கு வாருங்கள். அவருடைய தாயும் தந்தையும் ஆயிஷாவின் மீது விழக்கூடிய அந்த பழிச்சொற்கள் இவருடைய காதுகளில் வந்து விழுந்தன. ஆனால் அதை அன்னை ஆயிஷாவின் காதுகளுக்கு பெற்றோர் கொண்டு போய் சேர்க்கவே இல்லை. ஏனென்றால் ஒரு பெண்ணுக்கு தன்னுடைய ஒழுக்கத்தின் மீது விழுகின்ற ஒரு சிறு பழி சொல்லும் தன்னுடைய இதயத்தில் அள்ளி போடுகின்ற நெருப்பு குண்டத்துக்கு சமமானது, இல்லையா? ஆகையினால் அவருடைய மனம் வருத்தப்படக்கூடாது என்று நினைத்தார்கள். நோயாளி ஏற்கனவே உடல் உபாதையிலும் அதனால் ஏற்படுகிற மனக்கவலையிலும் துவண்டு போய் கிடக்க வெளியிலிருந்து வருகின்ற புறச்செய்தியால் உடைய உள்ளத்துக்கு ஒரு அழுத்தத்தை கொடுப்பது நியாயமா? எனவே அவருடைய தந்தையும் தாயும் அப்படி நடந்து கொள்ளவில்லை. இஸ்லாமிய வரலாறு முஸ்லிம்கள் கொடிகட்டி பறந்து கொண்டிருந்த காலகட்டத்தில் அவர்கள் இப்படியெல்லாம் சில நாகரிகங்களை வகுத்து வைத்திருந்தார்கள். துருக்கியிலே நிலை கொண்டிருந்த ஓட்டமன் எம்பையர் என்று சொல்வார்கள், உஸ்மானிய சாம்ராஜ்யம். அந்த சாம்ராஜ்யத்தின் காலகட்டத்தில் வீதிகளில் ஒரு மனிதன் நடந்து போகிற போது சில வீடுகளின் வாசல் பகுதியில் மஞ்சள் நிறத்து பூக்கொத்து ஒன்று வைத்திருப்பார்கள். மஞ்சள் நிறத்து பூக்கொத்து எந்த வீட்டின் வாசலில் வைக்கப்பட்டிருக்கிறதோ அந்த வீட்டு வாசலை கடந்து செல்லுகின்ற போது யாரும் உரத்த குரலில் பேச மாட்டார்கள். அமைதியாக அந்த பகுதியை கடந்து போவார்கள், கத்தி பேச மாட்டார்கள். ஏன் தெரியுமா? எந்த வீட்டின் வாசலில் மஞ்சள் நிற பூக்கொத்துக்கள் இருக்கின்றனவோ அந்த வீட்டில் ஒரு நோயாளி இருக்கிறார் என்று அதற்கு பொருள். எனவே நீங்கள் கத்தி பேசுவது கூட உறங்கிக் கொண்டிருக்கக்கூடிய அவருடைய உறக்கத்தை கலைத்து விடலாம், தொலைத்து விடலாம். ஒரு நோயாளிக்கு எப்போது உறக்கம் வரும், எப்போது விழிப்பு வரும் என்று அவருக்கே தெரியாது. ஏனென்றால் முழு ஓய்வில் இருக்கின்ற போது அந்த உடல் எப்போது தனக்கு தூக்கம் தேவையோ அப்போது எடுத்துக்கொள்ளும், எப்போது போதும் என்று தோன்றுகிறதோ அப்போது அதற்கு விழிப்பை தரும். எனவே நீங்கள் அந்த நோயாளி உறங்கிக் கொண்டிருக்கிறாரா இல்லையா வீட்டின் வாழுகின்ற மக்களுக்கே தெரியாத போது நீங்கள் அமைதியாக செல்லுங்கள், அது அவருக்கு செய்யக்கூடிய உபகாரம் என்பது அந்த மஞ்சள் நிறத்து பூவின் பொருள். அப்பாசிய கிலாஃபத் என்று சொல்வார்கள். பகதாதிலே நிலை கொண்டிருந்த அப்பாசிய கிலாஃபத், அங்கே ஒரு வழக்கம் இருந்தது. என்னவென்று தெரியுமா? நோயாளிகளுக்கு இலவசமாக மருத்துவமனைகளில் சிகிச்சை கொடுக்கப்படும். அந்த நோயாளி சிகிச்சை எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய வேளையில் மாலை நேரத்தில் மனமகிழ் மன்றங்கள் அந்த மருத்துவமனை வளாகத்துக்குள்ளேயே இருக்கும். அந்த மனமகிழ் மன்றங்களில் நோயாளிகள் வரிசையாக இருக்கையிலே அமர வைக்கப்படுவார்கள். அமர இயலாத நோயாளிகள் அவருடைய படுக்கையை அப்படியே தள்ளி கொண்டு வந்து மனமகிழ் மன்றங்களில் அவர்கள் வைக்கப்படுவார்கள். அந்த மனமகிழ் மன்றங்களில் நாடகங்கள் நடக்கும். மாலை நேரத்தில் கதை சொல்லிகள் வருவார்கள், கதைகளை சொல்வார்கள். அற்புதமான கதை சொல்லிகள் அவர்கள் வந்து கதைகளை சொல்லி அந்த கதைகளின் முடிவு எப்படி இருக்கும் தெரியுமா? கேட்போரின் மனங்களில் மகிழ்வை தரக்கூடிய முடிவுகளை தாங்கி நிற்கக்கூடிய கற்பனை கதைகள் நோயாளிகளுக்கு சொல்லப்படும். அதன் மூலம் நோயாளிகளுடைய மனங்கள் மகிழ்ச்சியாக இருக்கும்படி பார்த்து கொள்ளப்படும். இது மது மருத்துவ சிகிச்சையினுடைய ஒரு பகுதியாகவே கொடுக்கப்பட்டது. இன்றைக்கெல்லாம் கவுன்சிலிங் கவுன்சிலிங் என்று வைத்திருக்கின்றார்கள் அல்லவா? அது நாடக வடிவத்திலும் கதைகளின் வடிவத்திலும் நோயாளிகளுக்கு கொடுக்கப்பட்டு அவருடைய மனங்களுக்கு மகிழ்ச்சி ஊட்டப்பட்டு அதனால் அவர்களுடைய உடல் உற்சாகமடைந்து விரைவாக நோய் குணமாகி அவர்கள் சகஜ வாழ்க்கைக்கு திரும்ப வேண்டும் என்பதுதான் இதனுடைய நோக்கம். எனவே நோயாளிகளை நீங்கள் சந்திக்க போனால் அவர்களுக்கு மகிழ்ச்சியூட்டக்கூடிய வார்த்தைகளையே சொல்லுங்கள். அவருக்கு வந்திருக்கக்கூடிய நோயெல்லாம் ஒரு நோயல்ல, இப்படித்தான் அவருக்கு வந்தது, இவருக்கு வந்தது, ஒரு வாரத்தில் நோய் போய்விட்டது என்பது மாதிரியான நம்பிக்கையூட்டக்கூடிய தகவல்களைத்தான் அவர்களுக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்கின்ற ஒரு அற்புதமான வாழ்க்கை பாடத்தை இந்த நிகழ்வு நமக்கு போதிக்கிறது. எல்லாம் வல்ல ஏக இறைவனின் அன்பும் அருளும் நம் அனைவர் மீதும் என்றும் நிலவட்டும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.